பதினேழு கடைகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்த இலக்கு நூறு கடைகள். நூறு கடை என்று சொன்னால் ஒரு கடைக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வியாபாரம். உழைச்சி உழைச்சி அந்த உழைப்பை ஒருத்தர் சுரண்ட வருகிறான் என்று சொன்னால் நாம என்ன செய்யலாம்? தேவை ஏற்பட்டால் ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கு நாம் தயாராகலாம் முடியாது. இதை உணர்வு உள்ள கூட்டத்தின் ஒருவனாக நான் பேசுகின்றேன், தலைவனாக பேசவில்லை. இங்கு இருக்கின்ற கார்பரேட் கம்பெனி இருக்கிறீங்களா, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? அதுக்கு என்ன பொருள் என்றால், அவனுடைய தொழிலை பாதுகாப்பதற்கு அவன் எதை செய்வான்? கொலையும் செய்வான். முடியும் என்று சொல்லுகின்றார்கள். அரசே, நீங்கள் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள், எங்களை சோதிக்க வேண்டாம். இரண்டு லட்சம் வணிகர்கள் வணிகத்தை விட்டே போயாச்சு, வணிகத்தை விட்டே அழிக்காதே, சிறு குறு வணிகர்களை அழிக்காதே.
இரண்டு லட்சம் வணிகர்களை வணிகத்தை விட்டே போயாச்சு.
சமநிலை வேண்டும், சமநிலை வேண்டும். சில்லறை வணிகத்தில் பொருளை காப்பாற்று, சில்லறை வணிகத்தை காப்பாற்று, சிதறிய வாழ்வாதாரத்தை காப்பாற்று. மாநில அரசே, மாநில அரசே, வழங்காதே, வழங்காதே கார்பரேட்களுக்கு. சிதைக்காதே, சிதைக்காதே, சில்லறை வணிகத்தை சிதைக்காதே, மக்களை ஏமாற்றாதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, வணிகத்தை சிதைக்காதே, பொதுமக்களை ஏமாற்றாதே, செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே, சில்லறை வணிகத்தை கபலீகரம்.